இன்றைக்கி சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் news நானும் படித்தேன், நானும் பார்த்தேன், எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சாருக்கு. ரொம்ப ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன் விஜய் சார். ரொம்ப எல்லார் மேலேயும் கேரிங்காக இருப்பார். ஒரு யூனிட்டாக இருந்தாலே அந்த யூனிட்டில் எல்லார் மேலேயும் கேரிங்காக இருப்பார். ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா கூட கேரிங்காக இருப்பார். ஒரு எல்லா ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணால் என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தலைவா ஷூட்டில் என்னோடய அனுபவம் அதுதான். ஸோ அவங்க வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் உள்ளே வராங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சார், இந்த படப்பிடிப்பு தளத்துல ஏதாவது அந்த மாதிரி மக்களை பத்தி பேசியிருக்காரா சார்?
அந்த டைம்
உங்க கூட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு?
இல்லை இல்லை, விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்க எல்லாமே வந்து ரொம்ப கன்சர்ன்டாக இருப்பார் எல்லாத்துலேயுமே. ஒரு ப்ரொடக்ஷன்லேயும் சரி, நம்மளால் எந்த டிலே ஆகக்கூடாது. நான் ஷூட்டிங் விஷயமா சொல்கிறேன். ஸோ எல்லார் மேலேயும் கேர் வச்சுருப்பார். எல்லார் மேலேயுமே ஒரு சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு தலைவா சாங்கில் டான்ஸ் ஒன்று பண்ணாங்க. அந்த டான்ஸில் வந்து தலைவான்னு எழுதியிருக்கும். அதை வந்து ஒரு மேன்மேடில் பண்ணியிருப்பாங்க. அந்த சாங்கை நடித்த உடனே அந்த டான்ஸர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுத்தாரு. ஆமாம், அது ரொம்ப என்கரேஜிங் அவங்களுக்கு இருந்தது, அவர் கையில் வாங்கினது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சைலண்ட்டாக பண்ணிட்டு இருந்தார். இப்போ அரசியலுக்கு வராருன்னு நினைக்கிறேன். என்னோட மிக மனமார்ந்த வாழ்த்துக்கள் விஜய் சாருக்கு.
வேற ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா சார்? அங்கே மக்களுக்கு உதவுன மாதிரியா ஏதாவது அந்த மாதிரி?
நம்ம ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தோம். அவரை மக்கள் பார்க்க வந்த க்ரௌடை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம்.
அந்த கிரௌடை பத்தி நானும் சார் அப்பவே அந்த
இல்லை, அந்த தலைவா டைமில் வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய க்ரௌடுன்றது நம்ம அது நேச்சுரல் தான். அது சந்தேகம் இல்லை. பாம்பேயில் ஒரு பிரிட்ஜு பிரேக் ஆகிற அளவுக்கு, தாராவி பக்கத்தில் பிரிட்ஜு பிரேக் ஆகிற அளவுக்கு போலீஸ் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இதை செஞ்சு விஜய் சாரை கிளியர் பண்ணுங்க இங்கே அப்படின்னு கிளியர் பண்ண கேட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மேசிவ் க்ரௌடு. ஒரு சின்ன பிரிட்ஜில் 10,000 பேர் நின்றுட்டு இருந்தாங்க அவரை பார்க்கறதுக்காக. அவரோட உழைப்பு தான் இதெல்லாம். அவரோட பயங்கரமாக நல்ல இன்டென்ஷன் தான் இதெல்லாம் நினைக்கிறேன். அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அந்த கிரௌடை பார்த்துட்டு ஏதாவது சொல்லியிருக்காரா சார் வந்துட்டு?
இல்லை, அவர் வந்து க்ரௌடை வந்து சார் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக அவளை வந்து வெயிட் பண்ணுறாங்க.
நமக்கு
நம்ம அவங்கள போய் ரிசீவ் பண்ணணும், அவங்கள போய் பார்க்கணும், நம்மளை பார்க்க தானே வந்திருக்காங்க அப்படின்றத ரொம்ப வந்து அதை வந்து ஒரு அலட்சியமாக எடுத்துக்க மாட்டார். அவர் ரொம்ப போய் ரெஸ்பான்சிவாக இருக்குன்னு நினைப்பார். அவங்கள போய் மீட் பண்ணுவார், கை ஷேக்கன் பண்ணுவார். எவ்வளோ முடியுமோ அவர் செக்யூரிட்டி தடுக்க, செக்யூரிட்டி பாதகம் வராமல் எவ்வளோ முடியுமோ சார் பண்ணுவாங்க. அது நான் கண்ணால் பார்த்துருக்கேன்.
இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாவே அந்த தலைவான்ற போஸ்டர் பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு.
அது இல்லாமல் அந்த டைம் டு லீடுங்கிற டேக்லைனே ஷேர் ஆகி.
அந்த இது அது உங்களுக்கு எப்படி இருக்கு சார் அந்த ஃபீல்?
இல்லை, அது நான் சொல்கிறேன், நான் ரொம்ப ஹாப்பி விஜய் சார் கூட ஒர்க் பண்ணதில்லை. தலைவா படம் என்னோட கரியரில் ரொம்ப முக்கியமான படம். நிறைய இடத்துல தலைவா டேரக்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணிட்டேன். இருந்தாலும் என் தலைவா டேரக்டர் ஒரு ஐடென்டி கிரியேட் பண்ண படம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரோட ஒர்க் பண்ணதே எனக்கு ரொம்ப ஒரு ட்ரீம் கம் ட்ரூ தான். என்னோட பெஸ்ட் விஷஸாக இருக்குது.
விஜய் சாருக்கு ஒரு வாழ்
இளைய தளபதி, sorry one more Thalapathy Vijay sir அவர்களுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
வர சொல்லுங்க சார்.
அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். Thank you.
Thank you sir.